ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து டிபார்ட்மெண்ட்டோட கோடு, போஸ்ட் கோடு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் Jan 15 உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். சாரிப்பா, பொங்கல் நாள் நேட்டிவ் போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து நெட்டு வந்து கிடைக்காது. அண்ட் then இங்கே வந்து ரொம்ப சவுண்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் என்னால் போட முடியலப்பா, எக்ஸ்ட்ரீம்லி சாரி. அதுக்கப்புறம் ஒரு சில டவுட்ஸ் மட்டும் சொல்லிட்டு சொல்கிறேன், சாரிப்பா. ஆக்சுவலாக என்கிட்ட ஒரு 4 மெம்பர்ஸ் வந்து லைவ் வாங்க டவுட் இருக்குதுன்னு சொன்னீங்க. என்ன டவுட்னு கேட்டதுக்கு 4 பேருமே என்ன சொன்னீங்க ரீசன்னா, இந்த நாள் இந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்காதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மேக்ஸிமம் இன்னும் அது ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, 3 பேர் என்ன சொல்லியிருந்தீங்க கேட்டிருந்தீங்க அப்படின்னா, இந்த டே நான் கவுன்சிலிங் போகிறேன், ஏன் கம்யூனல் ரேங்க் ஃபினிஷ் ஆயிருமா அப்படின்னு தான் கேட்டிருந்தீங்க. கம்யூனல் ரேங்க் வந்து இந்த கம்யூனிட்டிக்கு அந்த கம்யூனிட்டிக்குன்னு சொல்ல முடியாதுப்பா. லாஸ்ட் டே வந்து பிசி 10th fill ஆச்சு அப்படின்னா, 10th டே ஃபில் ஆச்சு அப்படின்னா இந்த தடவை வேகன்சிஸ் கம்மி, முன்னாடி ஃபில் ஆகலாம். ஆனால் இன்கேஸ் உங்களோட இது 10th டேக்கு பதிலா 9th டே வரைக்கும் கூட இருக்கலாம். ஏன் நீங்கள் 7th டே போய் ஃபில் ஆகும் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. சொல்கிறாங்கன்றது வேறு, அப்படி நடக்கும்ன்றது நமக்கு தெரியாதுப்பா. ஏன்னா ஜஸ்ட் ஒரு ப்ரிடிக்ஷன் தான். ஒவ்வொருத்தவங்க ஒருத்தவங்க ரேண்டம் தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எல்லாமே ரேண்டமாக பார்த்துட்டே இருக்காதீங்கப்பா. ஏன்னா நமக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் வரும். ஸோ கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ஏன்னா ஃபஸ்ட் டேயில் வந்து 4 பேர் போகிறாங்க அப்படின்னா 400 பேரில் வந்து என்ன கம்யூனில் இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கு அவங்க என்ன போஸ்ட் எடுக்கிறாங்க எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ அப்படின்ற போது நம்ம கரெக்டாக சொல்ல முடியாதுப்பா. நம்ம டிபார்ட்மெண்ட் பற்றி கேட்குறீங்க, டாப் 10 டிபார்ட்மெண்ட்னா என்ன, best 10 department. Top 10 department அப்படின்னா ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்ப்பா. ஆனால் பட் ஃபஸ்ட் டே ஃபில் ஆகுது, ஃபஸ்ட்டு 4 டேஸ் ஃபஸ்ட்டு 5 டேஸில் ஃபில் ஆயிரும். அதாவது மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு 3 to 4 டேஸில் ஃபில் ஆயிரும். அதான் டாப் 10 டிபார்ட்மெண்ட்ஸ். பெஸ்ட்டு 10 டிபார்ட்மெண்ட்ஸ் நல்ல டிபார்ட்மெண்ட் தான், ப்ரெஷர் இருக்காது மேக்ஸிமம் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு ஃபர்தர் எக்ஸாம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான் நான் போட்டிருந்தேன். மேக்ஸிமம் நிறையா வந்து போஸ்ட் டிஸ்ட்ரிபியூஷன் டவுட் கேட்குறீங்க, வேகன்சி ஸ்பிளிட்டப்பில் ஆக்சுவலாக நான் இவ்வளோ ரேங்க் பிஹைண்ட் ஆகியிருக்கேன், எனக்கு கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா பாருங்கப்பா. வேகன்சி ஸ்பிளிட்டப்பில் நீங்கள் பார்க்கும்போது எவ்வளோன்னு கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் எவ்வளோ கம்யூனல் ரேங்க் பின்னாடி இருக்கீங்களோ நீங்கள் அதை பாருங்கள். நான் வந்து 11th டே போகிறேன், 14th டே கவுன்சிலிங் போகிறேன், நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க. நீங்கள் என்ன கம்யூனல் ரேங்க்கு அதில் நீங்கள் எவ்வளோ பிஹைண்டில் இருக்கீங்க அப்படின்றத பாருங்கள். மேக்ஸிமம் வந்து ஜென்ரலில் எவ்வளோ போவாங்கன்னு நமக்கு தெரியாது, எத்தனை பர்சன்ட் போவாங்கன்னு அக்யூரேட்டாக கேட்குறீங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஜென்ரல் இவ்வளோ பர்சன்ட் தான் போவாங்க அப்படின்னு, ஏன்னா அவங்க இவ்வளோ பர்சன்ட் தான் எடுப்பேன்னு ஜென்ரல்னு கிடையாது. ஸோ ஜென்ரலாக அவங்க போனாங்க அப்படின்னா நமக்கு கம்யூனலில் நமக்கு கிடைக்கும்ப்பா. அதுதான். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா வந்து டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு கம்யூனலுக்கு வந்து 4th day fill ஆகிறது இன்னொரு கம்யூனலுக்கு 7th டே ஆகலாம், இன்னொரு கம்யூனலுக்கு 8th டே கூட ஆகலாம். ஸோ டிபார்ட்மெண்ட்டும் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. இந்த கம்யூனலுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஓவரால் ரேங்க்கில் நீங்கள் எப்போ போகிறீங்க அதை வச்சு சொல்லலாம். ஏன்னா வந்து நீங்கள் ஃபஸ்ட் டே போகிறீங்க அப்படின்னா என்ன இது வேணால் கிடைக்கலாம். நீங்கள் தேர்ட் டே போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும், சில டிபார்ட்மெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி நம்ம கவுன்சிலிங் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெண்டு டைம் ரெண்டு இது போட்டிருக்கோம். எப்படி டிபார்ட்மெண்ட் தான் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கிளியரன்ஸும் இருக்கும். அதுக்கப்புறம் மெமோ பற்றி நிறையா கொஷின்ஸ் கேட்குறீங்க. நம்ம மெமோ டீட்டெயிலாக சொல்லிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுமாதிரி நம்ம கவுன்சிலிங் எப்படி நடக்கும்ன்ற வீடியோஸும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். எந்த மாதிரி இது பண்ணணும், மெமோ ஸ்கேன் பண்ணி அதை அலோவ் பண்ணால் மட்டும் தான் நீங்கள் போக முடியும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறது நல்லதான். ஆனால் பட் ரேண்டமாக எல்லோரும் சொல்கிறத நீங்கள் கேட்காதீங்க. யார் எது சொன்னாலும் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அது ஓகே அப்படின்ற மாதிரி நீங்கள் பாருங்கள். ஒருத்தவங்க சொன்னோன்னே டக்குன்னு நீங்கள் வந்து ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போது எக்ஸாம்பிள் வந்து என்ன அப்படின்னா நடக்கலாம் அப்படின்றது வேறு, நடக்கும் அப்படின்றது வேறு. அந்த டிஃப்ரென்ஸை வச்சு தெரிஞ்சுக்கோங்கப்பா. எல்லாருமே சொல்கிறது ஒரு ப்ரிடிக்ஷன் தான் சொல்லுவாங்க. இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இருக்கலாம் தான் சொல்லுவாங்க. இப்படி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து ஜஸ்ட்டு வந்து பாருங்கப்பா, நான் அதை சொல்ல நம்ம ஓவராக நீங்கள் ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணிக்காதீங்க. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் group 4 Counseling போகிறவங்களே நீங்கள் group 2 group 2A மெயின்ஸுக்கு நீங்கள் வந்து இருப்பீங்க. இல்லை அப்படின்னா அடுத்து நமக்கு group 2 group 4 வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் கொடுங்கப்பா. ஏன் அப்படின்னா நீங்கள் இதை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் ஆகும். அந்த நமக்கு இன்னொரு ஹாப்பி நியூஸ் என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு pay commission 8th pay commission வந்து வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து இப்போ நீங்கள் ஜாப் போகிறவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து சேலரி வந்து இன்க்ரிமெண்ட் இருக்கும் நிறையா. அது சேலரியே உங்களுக்கு அதிகமாக தான் வரும். ஏன் அப்படின்னா நமக்கு 7th pay commission அநேகமாக வந்து நமக்கு ஜானில் தான் வந்துருச்சு. இந்த மாதிரி 2016 நினைக்கிறேன் அநேகமாக. ஸோ அந்த இயரில் தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாரி, இப்போ நம்ம வந்து டிலே இல்லாமல் நம்ம பார்க்கலாம். ஸோ மெமோவும் அதுக்கப்புறம் கவுன்சிலிங் நடக்கிற அதை மட்டும் நான் தனியாகவே நான் வந்து பின் பண்ணுறேன்ப்பா. உங்களுக்கு டவுட் இருந்தால் பார்த்துக்கோங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் இந்த கவுன்சிலிங் போகிறீங்க, எத்தனை நாள் போகிறீங்கன்னா அதுக்கு சில டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து என்னென்ன ஃபில் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட்டாக, டிஸ்ட்ரிக்டா, செக்யூரிட்டியா, நான் செக்யூரிட்டியா, அந்த மாதிரி பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து விஏஓ அப்படின்னா 2025 2025 விஏஓக்கு மாறவே மாறாதுப்பா. எப்பயுமே உங்களுக்கு விஏஓக்கு 2025 தான் அப்படியே வரும். ஃபாரஸ்ட் கார்டுக்கு 3317 கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் வாட்சை வந்து 3319 கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் வாட்சிலே ட்ரைபல் யூத்ஸுக்கு 3320 கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் வாட்சர் டிரைவிங் லைசன்ஸ்னால் 3318. இதே ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் கம் டைப்பிஸ்ட் அப்படின்னா 3522 கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்லேயே அட்மின் ஸ்டாஃப் வருவாங்க, 3523 வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட்னா 3521. ஸோ இது காமனாக கொடுத்துருக்காங்கப்பா. ஸ்டெனோக்கு வந்து 3505 கொடுத்துருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 4க்கு 1655 கொடுத்துருக்காங்க. இது காமனாக டிபார்ட்மெண்ட் வைஸ் பார்க்கலாம் நம்ம. அதே மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் குவாலிஃபிகேஷனும் பார்த்துக்கோங்கப்பா. ஏன்னா சிலதுக்கு வந்து டிகிரி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பாருங்கள், இங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜூனியர் அசிஸ்டன்ட் கம் டைப்பிஸ்ட் அப்படின்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ன படிச்சிருக்கணும் அப்படின்ட்டாங்க, டைப்பிஸ்ட் இருக்கணும், இந்த மாதிரி சிஓஎம் முடிச்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அப்போ சில இதுக்கெலாம் அவங்களே கொடுத்துருப்பாங்க, இந்த தான் இருக்கணும், அப்படி தான் இப்போ இருக்கணும். ஸோ அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் நம்ம எல்லாமே டிகிரி முடிச்சு தான் போயிட்டுருப்போம். பட் இருந்தாலும் சில டிபார்ட்மெண்ட்ஸுக்கு டிகிரி இல்லாமல் எடுத்துக்கவே மாட்டாங்க. ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அசிஸ்டண்ட்டு, என்ன அசிஸ்டண்ட்டுங்க, Tamil Nadu medical service corporation 3500. Next வந்து ஹேண்ட்லூம், அதுக்கு வந்து 3498.
நெக்ஸ்ட் வந்து பில் கலெக்டர் கொடுத்துருக்காங்க. பில் கலெக்டர் வந்து அர்பன் ஹேபிடேட்டுக்கு வந்து 3214 கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. அதே bill collector town panchayat 2500. So town panchayat முடிவு வரைக்கும் நமக்கு 2500 தான் வரும் நமக்கு, அதே தான் வரும் டவுன் பஞ்சாயத்து. ஸோ பாருங்கள், நெக்ஸ்ட்டு நமக்கு என்ன Tamil Nadu medical service corporation. So அது என்ன கேஷியர். ஸோ அதுக்கு 3499 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அது 1655. அது என்ன ஹிந்து ரிலீஜியஸ் அது கொடுத்துருக்காங்க. ஸோ ஹிந்து ரிலீஜியஸ் வந்து ஒன்லி வந்து ஹிந்துஸ் தான்ப்பா. ஸோ வந்து ஜேஏ அப்படின்னா அசிஸ்டண்ட்டு. ஸோ அதில் வந்து ஹவுசிங் போலீஸ் இது வந்து 3502 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்லேயே வந்து அட்வொகேட் ஜென்ரல் மேக்ஸிமம் வந்து நமக்கு ஜேஏல 2600 நிறைய இடத்துக்கு வரும். நம்ம பாருங்கள், இங்கே அட்வொகேட் ஜென்ரலாக, லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனாக, லீகல் ஸ்டடீஸாக, மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸாக, போலீஸு, அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸு, பப்ளிக் ஒர்க்ஸு, அப்புறம் வெல்ஃபேர்ஸுக்கும் அதான் வரும் நினைக்கிறேன் நம்ம சோஷியல் வெல்ஃபேர்ஸு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டிக்கு பாருங்கள் 3506. ஸோ ஸ்போர்ட்ஸுக்கு மட்டும் 3506 வந்துச்சு. அகைன் 2600 தான் பாருங்கள். ஸ்டேட் அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் போர்டு, அப்புறம் ஸ்டேட் கன்சியூமர் அது, அதுக்கப்புறம் வந்து சப்பார்டினேட் கோர்ட்ஸ் இன் சென்னை, இது சென்னையில் இருக்க கோர்ட் மட்டும். நெக்ஸ்ட்டு சுகருக்கும் அதுதான், சர்வேயருக்கும் அதே தான். நெக்ஸ்ட்டு பாருங்கள் தமிழ்நாடு டெவலப்மெண்ட்டுக்கும் அதுதான். ஆனால் அப்புறம் ஆதி திராவிட ஹவுசிங்க்கு 3512 கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கார்ப்பரேஷன் டெவலப்மெண்ட் ஆஃப் உமனுக்கு 3292 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபிஷரிக்கு பாருங்கள் 3514 கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. நெக்ஸ்ட்டு வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் பிளான்டேஷன் அப்படின்னா 3496. தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு இது பாருங்கள், இது வெறும் ஹவுசிங் போர்டு, இது 3299. அது ஆதி திராவிட ஹவுசிங், இது இது. ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க, ரெண்டுக்கும் கோடு பார்த்துக்கோங்க நல்லா, இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பார்த்து பண்ணிக்கோங்க அதிங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள் தமிழ்நாடு மெடிக்கல் பிளான் ஃபார்ம்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 3321. நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு பவர் ஃபினான்ஸ் அப்படின்னா 3520. தமிழ்நாடு ஸ்மால் ஸ்கேல்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னா 3306 ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. இது தமிழ்நாடு சுகர் கார்ப்பரேஷன் கொடுத்துருக்காங்க 3503. நெக்ஸ்ட்டு வந்து எஜுகேஷன்னா பாருங்கள் 3313 கொடுத்துருக்காங்க எஜுகேஷனுக்கு. இதே தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட்டுக்கு 3518 கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள் தமிழ்நாடு அர்பன் ஹேபிட்டட்னா 3213. So Tamil Nadu Waqf board 3294. இது வந்து பிசிஎம்க்கு மட்டும்தான் வருவோம் நம்ம. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து நமக்கு வந்து வாட்டர் சப்ளை அண்ட் ட்ரைனேஜ் போர்டுக்கு 3295 கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து 2600. ஸோ டெக்னிக்கல் எஜுகேஷன் இது நிறைய இடத்துக்கு வரும் நமக்கு. ஸோ ட்ரைனிங்க்கு வருது, ட்ரெஷரி அண்ட் அக்கௌண்ட்ஸ் வரும், நிறைய இடத்துக்கு வரும் 2600. ஸோ பாருங்கள் அர்பன் லேண்ட் சீலிங், அப்புறம் vigilance, anti corruption, welfare of non resident Tamils, அப்புறம் ஸ்டேட் எக்ஸ்பிரஸ், சாரி அதோட முடிஞ்சு போச்சு.
நெக்ஸ்ட் பாருங்க, ஜூனியர் அசிஸ்டன்ட் அட்மின் ஸ்டாஃப்னா 3523, 3523. நெக்ஸ்ட் வந்து நான் செக்யூரிட்டி ஆதி திராவிட வெல்ஃபேர் வந்து 2600 தான். ஸோ அகைன் 2600 வந்து அக்ரிகல்ச்சருக்கு வருது. நெக்ஸ்ட்டு வந்து அனிமல் வெட்டினரி சர்வீஸ்க்கு வந்துடுது. நெக்ஸ்ட்டு ஆர்கியாலஜிக்கு அதே தான். அதுக்கப்புறம் ஹிஸ்டரிக்கல் ரிசர்ச்சுக்கும் அதே தான். ஆர்ட் அண்ட் கல்ச்சரும் அதே தான். அப்புறம் பேக்வேர்டு வெல்ஃபேர் பிசி பேக்வேர்டுக்கு அதுக்கு 2600 தான். சில்ட்ரன் வெல்ஃபேர் ஆக்சுவலாக வந்து வெல்ஃபேர்லேயும் நிறையா இருக்குப்பா நமக்கு. வந்து சோஷியல் வெல்ஃபேர் இருக்குது, பிசிஎம் வெல்ஃபேர் இருக்குது, எக்ஸ் சர்வீஸ்மேன் வெல்ஃபேர் இருக்குது, அப்புறம் வந்து சில்ட்ரன்ஸ் வெல்ஃபேர் இருக்குது. வெல்ஃபேர்லேயும் நிறையா இருக்குப்பா. ஸோ அதனால் பொதுவாக நான் வந்து வெல்ஃபேர்னு போட்டு நான் கவுன்சிலிங் அப்போ கொடுத்துருப்பேன் அவங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு வெல்ஃபேர் ஒவ்வொரு மாதிரி ஃபில் ஆகும். ஸோ மொத்தமாக வந்து வெல்ஃபேர்னு கொடுத்துருப்பேன். ஸோ அதுக்கு வந்து 2600 தான். நெக்ஸ்ட் இங்கே வந்து பாருங்கள், சிவில் சப்ளைஸ் அப்படின்னா அதுக்கு 2600 தான். கோஆப்ரேட்டிவ் அதுக்குமே அதுதான். இது கோஆப்ரேட்டிவ் ஆடிட் ரெண்டுக்குமே அதே தான். எஜுகேஷன் காலேஜ் எஜுகேஷனுக்கும் அதே தான். கமர்ஷியல் டேக்ஸ் எல்லா ஊருக்குமே வரும். அப்படியே அது ஜோனலில் வரும் கமர்ஷியல் டேக்ஸாக பாருங்கள், எல்லாத்துலேயுமே வரும். ஸோ அதுக்குமே அதே தான் 2600 தான். அது முடிஞ்சிட்டு எக்கனாமிக்ஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கும் அதே தான். எலக்ட்ரிக்கல் அதே தான். எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் அதே தான். நமக்கு 2600 தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பாருங்கள், எக்ஸ் சர்வீஸ்மேன் வெல்ஃபேர். ஸோ நம்ம வெல்ஃபேர் நிறைய இருக்குது. ஸோ ஃபிஷரிக்கு நமக்கு அதே தான் கொடுத்துருவாங்க 2600. ஃபாரன்சிக்கு, ஃபாரஸ்ட்டு இதெல்லாம் பார்க்க நான் செக்யூரிட்டியில் வருது. செக்யூரிட்டி தனியாக கொடுத்துருப்பாங்க. செக்யூரிட்டி வந்து மார்க்கெட்டிங் வரும், எனக்கு அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் மட்டும் வரும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ வந்து நமக்கு ஜியாலஜி அதுவும் வந்து 2600 தான். கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் அதே தான் 2600. கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் மேக்ஸிமம் வந்து நமக்கு வந்து சென்னையில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நமக்கு மேக்ஸிமம். ஸோ கவர்மெண்ட் பீடரோகும் அதுதான், ஐபிஎஸும் அதே தான் நமக்கு. Hindu religious and charitable 2600. Hindu religious and institution ஆடிட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ 2600. இண்டஸ்ட்ரீஸு அதே தான். லேபருக்கும் அதே தான் நம்ம கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். லேபர் முடிஞ்சதுக்கப்புறம் land reforms, local fund audit கொடுத்துருக்காங்க. So medical and rural health service, so municipal administration, museum, அப்புறம் நேஷ்னல் கிராஃப்ட்ஸு, அதுக்கப்புறம் பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு, அப்புறம் பிரின்சிபல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துருக்காங்க. அது எல்லாருக்குமே நமக்கு 2600 தான் வரும். ஸோ எங்கே கோடு சேஞ்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் நமக்கு 2600 தான்ப்பா வரும். ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு, ரெவன்யூக்கு, school education, college education, printing, local town panchayat, rural development. So இந்த மாதிரி எல்லாருக்குமே நமக்கு 2600 தான் வரும். ஸோ இப்போ எங்கே சேஞ்ச் ஆகுதுன்னா பாருங்கள், ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் செக்யூரிட்டி. இவ்வளோ நாள் நம்ம நான் செக்யூரிட்டி பார்த்தோம், இப்போ செக்யூரிட்டி. ஸோ அதுக்கு வந்து ஸ்டேட் அக்ரிகல் மார்க்கெட்டிங் கமிட்டி, இதுக்கு மட்டும் தான் செக்யூரிட்டி நமக்கு வரும் 2400. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் நமக்கு செக்யூரிட்டியில் வரும். ஸோ பாருங்கள், அதே தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது 2400. ஸோ பாருங்க, செக்யூரிட்டின்னு வர அதோட முடிஞ்சு போச்சு பாருங்க. நெக்ஸ்ட் மாதிரி town panchayat JA and bill collector 2600 அடுத்து வந்துருச்சு பாருங்கள் அகெயின். ஸோ வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஜஸ்ட் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா மில்க் ப்ரொடியூசர் ஃபெடரேஷன், அது வந்து 3296 கொடுத்துருக்காங்கப்பா.
நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், ஜேஏ தான். ஜேஏல வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி கொடுத்துருக்காங்க. கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் வந்து 1095 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நமக்கு ஃபாரன்சிக் அப்படின்னா laboratory assistant 3103. So milk recorder grade 3 அப்படின்னா தமிழ் கோஆப்ரேட்டிவ் மில்க் ப்ரொடியூசர் அப்படின்னா 3298, 3298. ஸோ இதுக்கெல்லாம் கன்ஃபார்ம் ஏதோ டிகிரி படிச்சிருக்கணும்னு போட்டிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரிசப்ஷனிஸ்ட் கம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர் அப்படின்னா 3310 கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. அது வந்து அதுக்கப்புறம் இதை வந்து சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட் அப்படின்னா 3316 கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேக்ஸிமம் இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் நமக்கு. அதுக்கப்புறம் விஏஓ வந்துடும். விஏஓ வந்து ஃபுல்லாகவே வந்து நமக்கு 2025 தான். விஏஓவில் எந்த சேஞ்சுமே கிடையாது. நீங்கள் விஏஓ எடுத்தீங்கன்னா 2025 தான் உங்களுக்கு போஸ்ட் கோடு. ஸோ இதோட நமக்கு வந்து போஸ்ட் கோடு முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் உங்களுக்கு வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் தான் கொடுத்துருப்பாங்க விஏஓ முடிஞ்சதுக்கப்புறம். ஸோ ஆமாம், விஏஓ தான். ஸோ பாருங்கள், வேகன்சி ஸ்ப்ளிட் அப் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து போஸ்ட் டிஸ்ட்ரிபியூஷன், போஸ்ட் சாரி போஸ்ட்டில் இருக்க கோடு இப்படி தான் பார்க்கணும். மேக்ஸிமம் நீங்கள் போஸ்ட் கோடு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வேகன்சி ஸ்ப்ளிட் அப்பில் பார்த்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் ஒரு போஸ்ட் இருக்குன்னா போஸ்ட் டிஸ்ட்ரிபியூஷனில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது. இப்போ போலீஸ் அப்படின்னா 72 வேகன்சிஸ் தான் இருக்கும். அதில் எஸ்எஃப் போக மிச்சம் காமனாக எவ்வளோ இருக்குது, அதில் உங்களுக்கு கம்யூனலில் எவ்வளோ இருக்குது, இல்லை ஜென்ரலாக தான் நீங்கள் போவீங்களா, அந்த மாதிரி நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.